நீட் தேர்வு முறைகேட்டை கண்டித்து டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சியினர் போராட்டம் நடத்துகின்றனர். நீட் பதாகைகளை தீயிட்டு எரித்து ஒன்றிய அரசுக்கு எதிராக ஆம் ஆத்மி கட்சியினர் முழக்கங்கள் எழுப்பி வருகின்றனர். புதிய செய்தியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நீட் தேர்வுக்கு எதிராக போராட்டம் தொடர்ந்து வலுத்து வருகிறது. அதையொட்டி நீட் தேர்வு முறைகேட்டை கண்டித்து டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சியினர் தற்பொழுது போராட்டம் மேற்கொண்டு வருகிறார்கள். நீட் பதாகைகளை தீயிட்டு எரித்து ஒன்றிய அரசுக்கு எதிராக ஆம் ஆத்மி கட்சியினர் முழக்கம் எழுப்பி வருகின்றனர். இந்த தேர்வை ரத்து செய்ய வலியுறுத்தியும் நீட் தேர்வு முறைகேட்டை கண்டித்தும் ஆம் ஆத்மி கட்சியினர் முழக்கங்கள் எழுப்பி வருகிறார்கள். கூடுதல் விவரங்களை பதிவு செய்கிறார் டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால் முருகன். பால், வணக்கம். கூடுதல் தகவல் என்ன?
அதாவது நீட் முறைகேட்டை கண்டித்து தற்போது ஆம் ஆத்மி கட்சி சார்பாக டெல்லியில் போராட்டம் நடைபெற்று வருகிறது. கேள்வித்தாள் கசிவு, கருணை மதிப்பெண்கள் வழங்கியது உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்களில் நீட் தேர்வில் பெருமளவுக்கு முறைகேடு நடந்திருப்பதாக ஆம் ஆத்மி கட்சி குற்றம் சாட்டியிருக்கிறது. இதனைத் தொடர்ந்துதான் இன்றைய தினம் டெல்லியில் வந்து ஆம் ஆத்மி கட்சி சார்பில் போராட்டம் வந்து நடத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக ஆம் ஆத்மி கட்சி கட்சியினுடைய டெல்லி சுகாதாரத்துறை அமைச்சர் இந்த நீட் விவகாரம் தொடர்பாக கூறும்போது பல லட்சம் மாணவர்கள் வந்து இந்த நீட் தேர்வு காரணமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். முறைகேடான மதிப்பெண்கள் அடிப்படையில் மாணவர்களுக்கு தற்போது கலந்தாய்வு நடத்த திட்டமிட்டிருக்கிறார்கள். இந்த முறைகேடு தொடர்பாக உச்சநீதிமன்ற மேற்பார்வையில் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து தற்போது ஆர்ப்பாட்டம் வருகிற நடத்த நடைபெற்று வருகிறது. நீட் அதாவது கேள்வித்தாள்களை எரித்து இந்த போராட்டத்தில் தற்போது ஆம் ஆத்மி கட்சியினர் ஈடுபட்டிருக்கிறார்கள். நூற்றுக்கணக்கான ஆம் ஆத்மி கட்சி தொண்டர்களும் மாணவர்களும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். நாடு முழுவதுமே கடந்த சில நாட்களாக தொடர்ந்து போராட்டம் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் இன்று டெல்லியிலும் இந்த போராட்டம் நடைபெறுகிறது. இதே போன்று ஹைதராபாத் உள்ளிட்ட பல இடங்களிலும் இன்று போராட்டம் நடைபெற்றிருக்கிறது. நீட்டுக்கு எதிரான போராட்டங்கள் நாடு முழுவதும் தற்போது வலுத்து வருகிறது. மோசி.
தகவலுக்கு நன்றி பால். நீட் தேர்வுக்கு எதிராக தொடர்ந்து போராட்டம் வலுத்து வருகிறது. தற்பொழுது டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சியினர் நீட் தேர்வு முறைகேட்டை கண்டித்து போராட்டம் மேற்கொண்டு வருகிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சொல்ல கேட்டோம்.